ஆடியோ
ஐயா என்ன சொல்லுங்க, ஐயா என்ன சொல்லுங்க.
அண்ணா, நீங்கள் இந்த வாங்க, எடுக்க வேணாம், அப்புறமா எடுத்துக்கலாம்.
அண்ணா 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 மைக் வச்சுருங்க.
ஆ ஆ ஆ
மைக் எப்படிங்க அண்ணா? ஓகே.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியினை நாட்டு மக்களிடம் எடுத்துச் செல்லும் விதமாக முதல்ல பிஜேபி
தாண்டி விட மாட்டேங்குது.
தேசிய கொடி அணிவகுப்பு தான் தமிழ்நாடு முழுக்க, பாரத தேசம் முழுக்க எல்லா இடங்களிலும் அது நடந்து கொண்டிருக்கு. ஆனால் துரதிருஷ்டவசமாக திருவாரூர் மாவட்ட காவல்துறை அதற்கு அனுமதி கொடுக்கல. எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. தேசிய கொடி எடுத்துட்டு ஊர்வலம் போகிறதுக்கு பெரிய எந்த கட்சி கொடியும் கிடையாது. அதில் எங்கள் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எல்லா கட்சிகளும் வாங்க, எல்லா அமைப்புகளும் வாங்க, எல்லாரும் வாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு காவல்துறை அனுமதி கொடுக்காதது உள்ளபடியே வன்மையாக கண்டிக்கத்தக்கது, துரதிருஷ்டவசமானது. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஏன்னா முத்துப்பேட்டையில் இதுக்கு முன்னாடி வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம் பற்றி மிக தவறான தகவல்களை மக்கள் மத்தியில் பொய்யை பரப்புகின்ற ஒரு பணியில் இங்கு இருக்கின்ற எஸ்டிபிஐ, தௌஹீத் ஜமாத் போன்ற இஸ்லாமிய அமைப்புகள் பலரும் குழுக்களும் இங்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் அனுமதி தரப்பட்டிருக்கிறது. ஆகவே இவைகள் பற்றி மக்களுக்கு தெளிவு ஏற்படுத்துவதற்காக இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி நடந்தது. இதை நீங்கள் அனைவரும் முன்னாடியே கேட்டிருக்கீங்க. சகோதரர் வேலுக்கு பிரான் அவர்கள் இந்த சட்டத்தில் இருக்கிற குறிப்பாக செக்ஷன் 40 இந்த மாதிரியெல்லாம் தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசியிருக்கார். ஆகவே காவல்துறை தமிழகத்தில் பயப்படாதீங்கிறேன். ஏன்னா 26 மே மாதத்துக்கு அப்புறம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்க போகிறது இல்லை. அதனால உங்க யார் மேலேயும் நீங்க பிஜேபி ஊர்வலத்துக்கு அல்லது தேசிய கொடி ஊர்வலத்துக்கு அனுமதிச்சா உங்க மேல ஏதாவது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமான்னு பயப்பட வேண்டாம்னு சொல்லிக்கிறேன். நீங்க ஏதாவது கேட்கறதுனா
2026ல் ஆட்சியில் நீங்கள் பங்கு பெறுவீங்களா அதிமுக?
இங்கே பாருங்க, இதை பற்றி ஏற்கனவே நம்ம மாநில தலைவரும் சொல்லியிருக்கார், நானும் சொல்லியிருக்கேன். நான் 36 ஆண்டுகளாக கட்சியினுடைய நிர்வாகியாக இருக்கேன். ஒரு நாளும் கூட்டணி பற்றியோ, கூட்டணியில் யார் பங்கு பெறுவார், ஆட்சியில் பங்கு பெறுவதா இல்லையா, இது எல்லாம் முடிவு செய்ய வேண்டியது தேசிய தலைமை. அதனால எப்படி திரு அமித்ஷாஜி அவர்கள் அவரோட விசிட்டை பற்றி அன்னைக்கே என்கிட்ட கேட்டப்ப சொல்லியிருக்கேன், வந்தார், கண்டார், சென்றார். அந்த மாதிரி ஒரு பெரிய சாதனை படைத்திருக்கின்ற அமித்ஷாஜியை போன்றவர்கள் கட்சியினுடைய தேசிய தலைமை நேஷனல் பார்லிமெண்ட் போர்டு கூடி விசாரணை. நன்றி.